அண்ணா, அருவி அண்ணா, நன்றி நன்றிண்ணா. அக்கா இப்போ ஓரளவு கிளியரா தெரியுது. என்ன சொல்றீங்க ஜான்சன்? ஹாய் மஞ்சக்காட்டு மைனா, மஞ்சக்காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா. சரி, நான் கோவமா போறேன். ஏன் இனியவன் போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இடியாப்பம் சாப்பிட்டேன். நீங்க அருவி? ஐயோ ஜஸ்மிதா கேக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கொடுங்க கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன். ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. வணக்கம். எல்லோ சாரி பிளவுஸ் சூப்பர், நல்லா இருக்கா? நன்றி நன்றி அருவி. சாரி கேமரா முன்னால் நான் எங்க மாத்தினேன்? அக்கா டெய்லி லைவ் போட்டால் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு யூடியூப்ல? லோகநாதன், யூடியூப்ல இன்னும் நான் சேலரியே எடுக்கல, அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்ன மொபைல் யூஸ் பண்ற? விவோ 5G தான் வச்சிருக்கேன். ஆனாலுமே நெட்ஒர்க்கே இருக்க மாட்டேங்கி. ஆமா அக்கா, எடுத்துக்கிறேம்மா. மஞ்சள் கலர் சாரியில் அழகா இருக்கீங்க, சூப்பர். பிரகாஷ் நன்றி பிரகாஷ். என்னை ஏமாத்துறீங்க, நேத்தும் ஏமாத்துறீங்க, உங்க கூட நான் ஏமாந்துட்டே இருக்கேன், அதான் போறேன். சாரி, ஏமாறாதீங்க ஓகேவா? காதல் என்பது ஒரு போன்றது. உன் கையில் இருக்கும் வரைதான் உனக்கு தைரியம், ஆனால் அது உன் மீது எரியும் போதுதான் வலி தெரியும். கையில இருக்கும்போது நல்லா தக தக தகதான் மின்னிட்டு தான் இருக்கும். வாங்க தங்க பிரபண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேத்து வரல லைவ்ல, வாங்க அண்ணா. வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஓகே பாய் சிஸ்டர், வேலை இருக்கு, லைவ் வர. Okay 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 Aruvi, okay okay, சந்தோஷம். டைம் கிடைச்ச நேரம் லைவ் வந்ததுக்கே ரொம்ப சந்தோஷம். மச்சான் வந்துட்டாரா? ஆமா அண்ணா, நேத்து வந்தாங்க. நேத்து காலையில வந்தாங்க. ஒரு 8 மணி இருக்கும், 7:45 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு நேற்று வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருந்தாங்க.
அம்மு சிஸ்டரா? அம்மு சிஸ்டர் கேக்கீங்களா? ஜெஸ்மிதா, அம்மு சிஸ்டர் இன்னும் வரல. நீ லவ் மேரேஜா? ஸ்மைலி, ஆமா ஆமா, நாங்க சொந்தக்காரங்க தான். அத்தை பையன், மாமா பையன், அத்தை பொண்ணு. ஆனா நாங்க வந்து சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்துக்கிட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்து அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நேத்து ரொம்ப பிஸி. ஓ அப்படியா அண்ணா, சரிண்ணா சரிண்ணா, பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா? வணக்கம் தங்கப்பிரபு, பிளவுஸ் சூப்பர். அப்படியா லோகநாதன், நன்றி லோகநாதன். ரெட்மி ரெட்மி ஹாய் ரெட்மி, எப்படி இருக்கீங்க? வணக்கம். சுப்பிரமணி வாங்க. ஹாய் ஆண்டி, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு, காலையில் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் பிஜ்லி. ரெட்மி ஹாய் வாங்க. மிஸ்டர் அரவிந்த் ஹாய். மியா வாங்க. மியா பங்கு வரலையா? ஆமாம் அண்ணா, நேற்றே சிஸ்டர் வந்து லைவ் முடிக்கும் போது தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் தான் வந்தாங்க. நேற்று நீங்கள் வரல, அப்போது சிஸ்டர் லேட்டாக தான் வந்தாங்க. நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் வந்துட்டீங்க சீக்கிரம். 40 நிமிஷம் ஆயிடுச்சு. சிஸ்டர் இன்னும் வரவில்லை. ஹாப்பி பிளாக் டே ஆண்டி. ஏன் ஏன் சுப்பிரமணி? ஹாய் தங்கப்பிரபண்ணா, ஜெஸ்மிதா பேசுறாங்க அண்ணா. தங்கப்பிரபண்ணா ஹாய் சொல்றாங்க.